ஏறுமயிலேறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, கொன்றுருக வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே. ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே.
இன்றைக்கி மீனாஸ் மெனுவில் பலாப்பழம் payasam, கேரளாவில் chakka pradaman சொல்லுவாங்க. எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? அதுக்கு முதல்ல தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். இது சீசன் ஃப்ரூட் தான், இப்போ நிறைய கிடைக்கிது பலாப்பழம். நம்ம பண்ணிடலாம். ஒரு பத்து பலாப்பழம் கொட்டையை எடுத்துட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கேங்க. அடுத்து கெட்டியான தேங்காய் பால் ஒரு கப்பு, அரை கப்பு வெல்லம், கொஞ்சம் குட்டி குட்டியாக நறுக்கின ஒரு பலாப்பழ சொலை, ஏலக்காய் பொடி, முந்திரி, நெய் தாளிக்கிறதுக்கு. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அடுப்பில் குக்கரை வச்சுட்டு ஒரு ஒரு கிளாஸ் தண்ணி விட்டுக்கிறேங்க. இந்த பலாப்பழம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்துட்டு ஒரு ரெண்டு விசிலில் வேக விட்டு எடுத்துடலாங்க. சரிங்களா? இதை ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு முதல்ல எடுத்துடலாம். பலாப்பழம் ரெண்டு விசில் விட்டு குக்கரை இறக்கி வச்சுருக்கேங்க. பலாப்பழத்தை ஆற வச்சுட்டு மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பலாச்சொலை ஆறதுக்குள்ளே நம்ம இந்த வெள்ளை கரைச்சலை எடுத்து வச்சுக்கலாங்க. அதை கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சிட்டு வடிகட்டி வச்சுக்கலாம். நான் ஸ்வீட் கம்மியாக தான் போடுறேன், ஏன்னா பலாப்பழமே ஸ்வீட்டு, அதனால் நான் கம்மியாக தான் போடுறேன். இதை நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இந்த பலாப்பழத்தை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இது பாருங்கள், இந்த நைஸ்க்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடும். இந்த வெள்ளை கரைச்சலை வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. கல் மண் இருக்கும், அதுக்காகத்தான் இதை மாதிரி பண்ணுறோம். சுத்தமான வெள்ளை தண்ணி நம்மளுக்கு கிடைக்கிறதுக்காக. அடுப்பில் வாணலி வச்சுட்டு நெய் போட்டிருக்கேங்க. இப்போ முந்திரியை வறுத்து எடுத்துக்கலாம்.
அடுத்து பலாப்பழம் ஸ்லைஸாக அரிஞ்சு வச்சிருந்தோம் இல்லையா, குட்டியாக, அதை போட்டு நல்லா வதக்கிடலாங்க. ஏன்னா இந்த பாயசத்துக்கு நடுநடுவில் க்ரன்ச்சியாக ரொம்ப நல்லாயிருக்கும் இது போட்டோம்னா. எல்லாமே நைஸாக அரைச்சிட்டோம் இல்லைங்களா, இதை நல்லா வதக்கிட்டு இதையும் முந்திரி பருப்போடு சேர்த்து போட்டுடலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினா போருங்க, எடுத்துடலாம். எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பலாப்பழ payasam பண்ண வேண்டியது தான். அதே நெய்யில் இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க அரைச்சி வச்ச பலா விழுத போட்டு கொஞ்ச நேரம் வேக விடலாம். சும்மா நெய் வாசனைக்காக கொஞ்சம் வதக்கினா போதும். இது ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு வருங்க. இதை முடிச்சுட்டு வெள்ளை தண்ணி எடுத்து வச்சுக்கோம் இல்லையா, அந்த வெள்ளை தண்ணத்தை போட்டுக்கலாம். ரெண்டும் ஒன்றா சேரட்டும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாங்க. சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். நம்ம எப்போ பார்த்தாலும் ஜவ்வரிசி, சேமியா payasam, பைத்தம்பருப்பு payasam பண்ணுறோம் இல்லைங்களா, ஒரு முறை பலாப்பழ payasam பண்ணி பார்க்கலாம், பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம். பாகு எடுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அந்த வெள்ளை தண்ணி தான் நம்ம விட்டுருக்கோம். இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் எப்படியே இருந்துச்சுன்னா அடுத்து தேங்காய் பால், வறுத்து வச்ச முந்திரி, கொஞ்சம் அந்த பலா துண்டு, ஏலக்காய் பவுட்ரு போட்டு இறக்கிடலாம். ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விட்டாச்சுங்க. இப்போ நம்ம தேங்காய் பால் விட்டுடலாங்க. கெட்டி தேங்காய் பால் தான், ரொம்ப வந்துட்டு தண்ணியாக விடாதீங்க. கெட்டியாக விட்டோம்னா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டாவது முறை எடுக்கிறதெல்லாம் நம்ம இடியாப்பம் வேறு எதுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு டைம் எடுத்ததோடு நான் விட்டுட்டேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டுங்க. ஒரு டென் மினிட்ஸ் கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், வறுத்து வச்ச முந்திரி பருப்பு போட்டுக்கலாங்க. அடுத்து பலா துண்டு இருக்கு இல்லையா, அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி. ஒரு டூ மினிட்ஸ் கொதிக்க வச்சு இறக்கிட வேண்டியதாங்க. சூப்பரான பலாப்பழ payasam ரெடி ஆயிடுச்சுங்க.
சூப்பரான பலாப்பழ payasam ரெடி ஆயிடுச்சுங்க. சட்டுன்னு செஞ்சிடலாம், ஈஸியானது தான். ஆஃப் பண்ணிடலாங்க, ரெடி ஆயிடுச்சு. சுவையான பலாப்பழ payasam ரெடி ஆயிடுச்சுங்க. சாமிக்கு நைவேத்தியம் பண்ணிடலாம்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்கு போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு நாலு அல்லது அஞ்சு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு மேஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பில் வந்து கொஞ்சம் பொடிச்ச முந்திரி எடுத்திருக்கேன். கடுகு உளுத்தம்பருப்பு, லெமன் ஜூஸ் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து அரிசி மாவு ஒரு கால் கப் எடுத்திருக்கேன். வெங்காயம் பொடியாக நறுக்கின வெங்காயம் ஒரு கப்பு, கடலை மாவு கோபுரமாக குவிச்சு ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேங்க. கொஞ்சம் கொத்தமல்லி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் இஞ்சி அதே மாதிரி பொடியாக நறுக்கினது. அப்புறம் ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி எடுத்து வச்சுருக்கேன் பவுடர், காஷ்மீரி சில்லி பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். பெருங்காயம் ஒரு அரை ஸ்பூன், மஞ்சள் பொடி ஒரு சிட்டிகை, கொஞ்சம் இந்த ஆப்ப சோடான்னு சொல்லுவாங்களே அது கொஞ்சம் ஒரு சிட்டிகை எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல நம்ம அந்த உருளைக்கிழங்கு போண்டா செய்கிறதுக்கு உருளைக்கிழங்கு செஞ்சு வச்சுக்கலாங்க. கடாய் வந்து அடுப்பில் வச்சாச்சு. கொஞ்சம் தேவையான அளவுக்கு எண்ணெய் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சுங்க. இப்போது கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். இப்போ கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சு வருதுங்க. இப்போது இந்த முந்திரியை போட்டுக்கலாம். இந்த முந்திரியை போட்டு அது வறுபடட்டும். முந்திரி லேசாக செவந்து வருது. இப்போ இந்த பச்சை மிளகாய் அரிஞ்சு வச்சுருக்க பச்சை மிளகாவை போட்டுடலாம்.
வந்து பொடியாக நறுக்கி வச்சு இஞ்சியை போட்டுடலாம். அடுத்து இந்த பொடியாக நறுக்கி வச்சு வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் லேசாக வதங்கிடுச்சு. ரொம்ப ப்ரௌனாக ஆகணும்னு அவசியம் கிடையாது, கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ இந்த உருளைக்கிழங்கு போட்டுடலாம். உருளைக்கிழங்கு போட்டு நல்லா இந்த உருளைக்கிழங்கு போட்டு நல்லா கிளறிக்கலாங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுடலாம். அப்புறம் கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போது இந்த கொத்தமல்லி பொடியாக அரிஞ்சு வச்ச கொத்தமல்லி, கருவேப்பிலை இதை ரெண்டுத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா கிளறி வச்சிடலாம். கடைசியில் இந்த ஜூஸ் எடுத்து வச்சுக்க லெமன் ஜூஸு விட்டு நல்லா கிளறிடலாம். ஒரு செகண்ட் இந்த ஜூஸ் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. லெமன் ஜூஸ் விட்டுட்டு ரொம்ப நேரம் கிளற வேண்டாம். லெமன் ஜூஸ் லாஸ்ட்டில் லெமன் ஜூஸ் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி நல்லா கிளறி வச்சிடணும். அவ்வளோதான். நல்லா கிளறி அப்படியே மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் இது ஆறட்டும். அதுக்குள்ளேயே நம்ம பஜ்ஜி மாவு ரெடி பண்ணிக்கலாம். இந்த போண்டா பண்ணுறதுக்கு இந்த மாவு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பஜ்ஜி மாவு செய்கிறதுக்கு இந்த ஒரு கப் கடலை மாவு போட்டுக்கலாம். இந்த அரை கால் கப் எடுத்து வச்சுருக்கேன் அரிசி மாவு, அதையும் போட்டுட்டுடலாம். அதுக்கப்புறம் உப்பு, கொஞ்சம் மஞ்சப்பொடி, பெருங்காயப்பொடி, கொஞ்சம் காஷ்மீரி சில்லி போட்டுடலாம். அப்புறம் கொஞ்சம் பேக்கிங் சோடா அல்லது சமையல் சோடா ஒரு சிட்டிகை போட்டுக்கலாம். அப்புறம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். இந்த பஜ்ஜி மாவு வந்து கொஞ்சம் இந்த பதத்துக்கு கரைச்சிக்கலாங்க. ரொம்ப கெட்டியாக வேண்டாம், இப்படி கொஞ்சம் லூஸாக கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி, ரொம்ப அழுத்தி உருட்ட வேண்டாம், சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டிக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் விட்டு காஞ்சிட்ருக்குங்க. எண்ணெய் காஞ்ச உடனே மீடியமாக வச்சுக்கோங்க ஃப்ளேமை. இப்போது இந்த உருளைக்கிழங்கு போண்டாவை எடுத்து லேசாக அப்படியே ஒரு டிப்பு லேசாக டிப் பண்ணி அப்படியே அந்த எண்ணெயில் போட்டுற வேண்டியதுதான். இப்போ ஒன்று ஒன்றா போட்டுட்டோங்க. லேசாக பரட்டி விடணும். கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் அது மாதிரி ஆனவுடனே லேசாக பரட்டி விட்டுடுங்க. இந்த கொஞ்சம் மாவு இப்படி விழுந்துருச்சுன்னா அதை எடுத்துருங்க. எண்ணெய் சுட சுட படங்கி வருதுங்க. இப்படி லேசாக இதுவாகிடுச்சு. இப்போது எடுத்துடலாம். நல்லா டேஸ்டியான உருளைக்கிழங்கு போண்டா ரெடி ஆயிடுச்சுங்க. குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். Thank you.
எங்களோட ஃபோர்த் இயர் செலிப்ரேஷனில் இப்போ kulfi எப்படி நம்ம வீட்டிலேயே செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு ஹை ஃபேட் மில்க்கு ஒரு ஒன் லிட்டர் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு four point five percent fat content போட்டிருக்கு. இதை விட ஜாஸ்தியாகவும் இருக்கிறதும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த ஒரு லிட்டர் பாலை நல்ல ஒரு ஹெவி பாட்டம் இருக்கிற வெசலில் ஊற்றி நம்ம காய வச்சுக்கலாம். கொஞ்சம் நல்லா பொங்கின உடனே அதை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் அடிக்கடி அதை கிளறி விட்டுட்டே இருக்கணும். சைடில் வர ஏடெல்லாமும் எடுத்து விட்டுட்டே இருக்கணும். அதுலேயே கொஞ்சம் இப்போது குங்குமப்பூ போட்டுடலாம். குங்குமப்பூ போட்டோடனே அது கொஞ்சம் கலரும் கொடுக்கும், ஃப்ளேவர் எல்லாமே வந்து குங்குமப்பூவில் நமக்கு கிடைக்கும். பால் ஒரு பக்கம் சுண்டுறதுக்குள்ளேயும் நம்ம அதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். குல்ஃபிக்கு பாதாம் கொஞ்சம், பிஸ்தா கொஞ்சம், ரைஸ் ஃப்ளோர் அரிசி மாவு ஒரு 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 டீ ஒரு டேபிள் ஸ்பூன் போதும். மெயினாக வந்து ஏலக்காய் ஏலக்காய் வேணும், குங்குமப்பூ, ஒரு அரை கப்பு சர்க்கரை, அவ்வளோதான் இதுக்கு தேவை. இப்போ அடுத்தது இந்த பாதாமையும் கொஞ்சம் பாதாமும் பிஸ்தாவும் போட்டு நம்ம ஃபைன் பவுடர் ஆக்கிக்கலாம். இந்த குல்ஃபிக்கு இன்னும் கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். மீதியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சீவி வச்சுக்கலாம். இதை ஃபஸ்ட்டு கொஞ்சம் பாதியை எடுத்து பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்தார். இப்போது இது வந்து பாதாம் பிஸ்தா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஏலக்காவும் பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன். இது அரிசி மாவு, சர்க்கரை. இந்த சர்க்கரையை வந்து நம்ம அப்படியேவும் போடலாம், பால்லையே சேர்த்துடலாம். இல்லைன்னா கொஞ்சம் கேரமலைஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கேரமலைஸ் பண்ணி போடும்போது நமக்கு வந்து அந்த கலர் வந்து இன்னும் கொஞ்சம் ரிச் கலர் கிடைக்கும். நல்ல பால் சுண்டுனா எந்த இது கோவாவும் ஆட் ஆட் பண்ணலாம் நம்ம. இந்த சர்க்கரை இல்லாத கோவா கிடச்சாக்கா அதையும் நம்ம ஆட் பண்ணலாம் இதுக்கு பதில். இப்போ வந்து அந்த கேரமலைஸ் ஆகிறதுக்குள்ளேயும் நம்ம கொஞ்சம் வந்து அரிசி மாவை கரைச்சி கொஞ்சம் திக்னஸ்க்கு அதில் ஊற்றிடலாம். அரிசி மாவு இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். அது இல்லைனாலும் பாதாம் பிஸ்தாவே வந்து நமக்கு அந்த திக்னஸ் கிடச்சிரும். இது சர்க்கரை வந்து இப்போ கொஞ்சம் நல்லா கேரமலைஸ் ஆகிடுச்சு. ரொம்ப வந்து அது இதுவாகக்கூடாது, கொஞ்சம் கேரமலைஸ் ஆகும்போதே அதை எடுத்துடணும். இல்லைன்னா ரொம்ப திக் ஆகிடுச்சுன்னா கொஞ்சம் கசப்பாயிடும். அதனால் கொஞ்சம் முன்னாடியே எடுத்துடணும். இப்போ இந்த கேரமலைஸான சுகரை வந்து நம்ம இந்த பாலோட சேர்த்துடலாம். கொஞ்சம் சேர்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. இல்லைன்னா அது அப்படியே உடனே வந்து பொங்க ஆரம்பிக்கும். இல்லைன்னா கொஞ்சம் ஆறுன அப்புறம் கூட நம்ம கலந்துக்கலாம். நான் ரொம்ப கேரமலைஸ் ஆகக்கூடாது, டார்க் ஆகக்கூடாது. கொஞ்சம் கரைஞ்சி கொஞ்சம் கலர் வரும்போதே அதை வந்து நம்ம எடுத்துடணும். இந்த ஒரு லிட்டருக்கு வந்து ஒரு அரை கப் சர்க்கரை சரியாக இருக்கும். சர்க்கரை கம்மியாக வேணுன்றவங்க இன்னும் கொஞ்சம் ஒரு கால் கப்பு அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லா திக்காகவும் இருக்குது, கலரும் வந்து நமக்கு நல்லா அந்த பால் சுண்டுனா என்ன மாதிரி கலர் வருமோ, நம்ம பால் கோவாலாம் சேர்த்தா எப்படி வருமோ அந்த மாதிரி வந்துருச்சு. இது இது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது இதில் நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கிற பாதாம் பிஸ்தா பவுடரையும் சேர்த்துடலாம். அடுத்தது ஏலக்காய் பொடி, ஏலக்காய் பொடி சேர்த்துடலாம். ஏலக்காய் பொடி தான் வந்து நமக்கு குல்ஃபிக்கும் மற்றதுக்கும் வித்தியாசம் காட்டுறதே வந்து இந்த ஏலக்காய் பொடி தான். ஏலக்காய் பொடி தான் வந்து கொஞ்சம் ஃப்ளேவர் கொடுக்கும் குல்ஃபிக்கு. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு.
எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சைடில் இருக்கிற அந்த ஏடெல்லாமும் நல்லா வந்து கரண்டியாலேயே எடுத்து விட்டுடலாம். எடுத்து விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி கொஞ்சம் நல்லா ஆற விடணும். ஆறுன அப்புறமா நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். நல்லா சர்க்கரை எப்படி இந்த டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சர்க்கரை வேணும்னா இன்னும் கொஞ்சம் சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம kulfi மோல்டு அந்த மாதிரி எல்லாத்துலேயும் நம்ம ஊற்றிக்கலாம். இது வந்து கிளாஸ் எடுத்து வச்சுருக்கேன், இந்த அலுமினியம் கோன் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மட்கா பாட்டு, சின்ன சின்ன பானையில் ஊற்றி கொடுப்பாங்க. இது அப்படியே சாப்பிட்லாம். சின்ன சின்ன குட்டி குட்டி பானையில் அந்த மாதிரியும் ஊற்றி வைக்கலாம். இது வந்து மட்கா குல்ஃபின்வாங்க. ஊற்றிட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம ஒரு பிளாஸ்டிக் கவரோ இல்லைன்னா வந்து அலுமினியம் ஃபாயில், பிளாஸ்டிக் கவர் இருந்தால் கூட நமக்கு அலுமினியம் ஃபாயில் கிடைக்கலன்னா இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் கூட எடுத்துக்கலாம். அலுமினியம் ஃபாயில் இருக்கிறதுனால அலுமினியம் ஃபாயில் வச்சு மேலே வந்து ஒரு ரப்பர் பேண்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு மூடி வச்சிடலாம். அடுத்தது வந்து இந்த மாதிரி ஒரு கிளாஸு, கிளாஸில் இல்லைன்னா டம்ளரு எதில் வேணாலும் இந்த kulfi மோல்டு இருக்கணுன்னே அவசியம் கிடையாது. இந்த மாதிரி இப்போ குட்டி குட்டி பானையில் ஊற்றிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு டம்ளர்லேயோ இந்த மாதிரி கிளாஸில் ஊற்றி இதையும் வந்து நம்ம ஃபாயிலோ பிளாஸ்டிக் கவரோ போட்டு மூடி வச்சிடலாம். இதை வந்து நம்ம அப்படியே எடுத்து ஸ்லைஸ் பண்ணலாம், அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை இந்த மாதிரி kulfi மோல்டு கடையில் கிடைக்குது, அந்த மாதிரியும் வாங்கிக்கலாம். அதை பிளாஸ்டிக்கு இல்லைன்னா இந்த மாதிரி அலுமினியம் மோல்டு கிடைக்கும், அதுலேயும் ஊற்றி நம்ம வச்சுக்கலாம். எல்லாத்துலேயும் ஃபில் பண்ணி வச்சாச்சு. இது வந்து ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு க்ளோ கவர் பண்ணிடலாம். இது ஃப்ரீசரில் ஒரு மினிமம் எயிட் ஹவர்ஸ், இப்போ காத்தால் பண்ணிங்கன்னா ஈவினிங் நைட்டு சாப்பிட்றதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு எயிட் ஹவர்ஸ் ஆகிடுச்சு. எயிட் ஹவர்ஸ் ஆனதுக்கப்புறம் நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா சூப்பராக வந்திருக்கு மட்கா kulfi. இதுக்கு மேலே நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற பாதாம் பிஸ்தா அந்த பவுடரையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். டெக்கரேஷன் நம்மளது மட்கா kulfi ரெடி. இந்த மோல்டுலேருந்து வெளியில் எடுக்கிறதுக்கு ஒரு ஒரு பவுலில் தண்ணி வச்சு வார்ம் வாட்டரோ இல்லைன்னா ஆர்டினரி வாட்டர் அதில் வச்சு நம்ம இந்த மாதிரி கிளாஸில் இருக்கிறதையும் ஒரு தண்ணியில் வச்சுட்டு ஈஸியாக எடுத்துடலாம். சைடில் வந்து கொஞ்சம் நம்ம அந்த இந்த kulfi குச்சி அதை வச்சு நம்ம சைடு அப்படியே கொஞ்சம் இது பண்ணோன்னா ஃபுல்லாக அப்படியே நமக்கு வந்து ஈஸியாக வெளியில் வந்துடும். அது அப்புறம் நம்ம அழகாக வந்து ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். இதை அப்படியே வச்சு நம்ம எடுத்துட்டோம்னா அப்படியே அழகாக அந்த சிலிண்டர்கள் ஷேப்பில் வந்துடும். இது அப்புறம் நம்ம அழகாக வந்து ஸ்லைஸ் பண்ணி ஐஸ்கிரீம் மாதிரியும் ஒரு பிளேட்டில் வச்சு ஐஸ்கிரீமாகவும் சர்வ் பண்ணலாம். இது வந்து kulfi ஐஸ்கிரீம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதனால் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக அழகாக ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். இது மேலேயும் நம்ம கொஞ்சம் நட்ஸ் போட்டுக்கலாம். நட்ஸ் போட்டால் நடுவில் நடுவில் கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கும். அதனால தான் நம்ம கொஞ்சம் நட்ஸ் ஆட் பண்ணுறது.
உங்களோட மட்கா குல்ஃபியும் kulfi ice cream kulfi kulfi ice cream ice cream kulfi ready ஆகிடுச்சு. அடுத்தது நம்ம அந்த மோல்டில் இருக்கிறதையும் எடுத்து வச்சாச்சு. உள்ளே வந்து நம்ம ஒரு குச்சி kulfi குச்சி விற்கிறாங்க, அந்த மாதிரியும் வாங்கிக்கலாம். இல்லைன்னா வந்து ஐஸ்கிரீம் குச்சியும் வச்சு நம்ம எடுத்துடலாம். அதை எங்களுடைய Meena'sMenu channel ஆரம்பித்து நான்கு வருடங்கள் முடிந்து ஐந்தாவது வருடத்தில் அடியெடுத்து வைக்கிறோம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்து கமெண்ட் பண்ணி எங்களை என்கரேஜ் பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றி. Thank you.